அம்மா தலையா?
ஆமா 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 ஆமா.
அந்த இது அந்த ஸ்டோரி நடந்த இடம். ஓம் சிவம் பரசுராமன் டெம்பிள் திருவல்லம். திருவல்லம் என்பது சிவன், பிரம்மா, நம்மளுடைய பரசுராமனுங்கிற ஒரு அமைப்பில் உள்ளது. இந்த இடத்துல வந்து பித்திருக்களுடைய அந்த இதெல்லாம் தெரியும்.
அகரத்தின் அன்பான வணக்கங்கள். கேரளாவில் அமைந்திருக்கும் பரசுராமர் திருக்கோவிலுடைய வரலாற்றை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பரசுராமர் மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமாவார். இவரின் தாய் ரேணுகாதேவி, தந்தை ஜமத்கினி முனிவர். இவர் தன்னுடைய தாயையே வெட்டி கொன்றவர். தன் தாய் ஒரு வாலிபனை ஏறிட்டு பார்த்து விட்டாள் என்ற ஒரு காரணத்திற்காக தன்னுடைய தந்தை ஜமத்கினி என்ற முனிவருடைய உத்தரவுப்படி தன் தாயையே வெட்டி கொலை செய்தார். பிறகு தந்தையிடம் பெற்ற வரத்தின் காரணமாக தாயை மீண்டும் உயிர் பிழைக்க வைத்தார். சகல கலைகளையும் கற்றவர் இவர். இவர் எப்போதும் கையில் பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரியை வைத்திருப்பார். அதன் காரணமாகவே இவரை பரசுராமர் என்று அழைத்தனர். தன் தந்தை வளர்த்த தேவலோக பசு ஒன்றை கவர்ந்து சென்ற கார்த்தவீரிய அர்ஜுனன் என்ற மன்னனை கொன்றவர் இவர். இக்காரணத்திற்காகவே சத்திரிய மன்னர்களின் இருபத்தி ஒரு தலைமுறைகளை கருவறுக்க சபதம் கொண்டார் பரசுராமர். இவருடைய சீடர்களில் புகழ் பெற்றவர்கள் யார் யார் என்றால் பீஷ்மர், கர்ணன், துரோணர் போன்றவர்கள் இவருடைய புகழ்பெற்ற சீடர்கள். கர்ணன் தான் ஒரு அந்தணன் என்று பொய் சொல்லி பரசுராமரிடம் வித்தைகளை பயின்றவர். பிறகு கர்ணன் அந்தணர் அல்ல, அவன் ஒரு சத்திரியன் என்பது பரசுராமருக்கு தெரிய வர கர்ணனுக்கு கற்றுக் கொடுத்த நாகாஸ்திரமானது முக்கியமான நேரத்தில் பலனளிக்காமல் போகும் என்ற ஒரு சாபத்தை கர்ணனுக்கு பரசுராமர் கொடுத்தார். அதன் காரணமாகவே குருச்சேத்திர போரில் கர்ணனுடைய மரணமானது நிகழ்ந்தேறியது. கடவுளின் தேசம் என்று சொல்லக்கூடிய கேரளாவை உருவாக்கியவர் பரசுராமர் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அரபிக் கடலை தன்னுடைய கோடாரியால் வெட்டி அதை சீர்படுத்தினார் என்றும் அதுதான் தற்போது மலை நாடான கேரளா என்றும் சொல்லப்படுகிறது. இவருக்கென்று ஒரு கோவிலானது கேரளா மாநிலத்தில் திருவனந்தபுரம் என்ற மாவட்டத்தில் திருவல்லம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. தன்னிடம் இருந்த வில்லையும் அம்பையும் ராமபிரானிடம் கொடுத்துவிட்டு தவம் செய்ய வந்த இடம்தான் தற்போது கோவில் இருக்கும் இடமாக சொல்லப்படுகிறது. மேலும் பரசுராமர் வழிபட்ட இந்த இடத்தில் அவருடைய பாதமானது பொறிக்கப்பட்டுள்ளது. பரசுராமரின் சீடர்களில் ஒருவரான அஸ்வத்தாமன் இக்கோவிலில் வந்து வழிபட்டு இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. பரசுராமர் தன் தந்தையின் சொல்படி தாய் ரேணுகாதேவியை கொன்றதன் காரணமாக ஏற்பட்ட தோஷத்தை நீங்க வேண்டி இங்கு வந்து இவர் வழிபாடு செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இதுவே கேரளாவில் அமைந்திருக்கும் பரசுராமர் திருக்கோவிலுடைய வரலாறாகும். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். நன்றி.